செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். கண்டம் விட்டு கண்டம் பாயும் மிகப்பெரிய ஒரு ஏவுகணையை இப்போது ஈரான் தன்னுடைய அதாவது முன்னேற்றகரமாக விருத்தி செய்து அறிமுகப்படுத்தி இருக்கிறது. கொரம்ஷஹர் 5 என்று சொல்லக்கூடிய இந்த ஏவுகணை பற்றிய தகவல்களோடு அதனை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அது தொடர்பான விரிவான தகவல்களோடு வழங்குவதற்காக உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஈரான் அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் இன்டர்கான்டினென்டல் ரேஞ்ச் பேலஸ்டிக் மிசைல் என்று, அதாவது ICBM. Iran வசம் ஒரு சில ஏற்கனவே கண்டம் விட்டு கண்டம் பாயும் நெடுந்தூர ஏவுகணைகள் இருக்கின்றன. ஆனால் அதனை விருத்தி செய்து உருவாக்கி இருக்கக்கூடிய புதிய ஏவுகணை தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது தொடர்பான விரிவான தகவல்களை பார்க்க வேண்டும். எனவே முழுமையான காணொலியை பார்வையிடுவதற்கு மறவாதீர்கள். ஈரான் தன்னுடைய கண்டம் விட்டு கண்டம் பாயும் கரம் ஷார் என்று சொல்வார்கள் அல்லது கொரம் ஷார் என்று சொல்வார்கள். பொதுவாக கொரம் சஹர் என்று தான் நாங்கள் சொல்வோம். அதனுடைய 5ஆம் தலைமுறையை இப்போது அறிமுகப்படுத்தியிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக 12,000 கிலோமீட்டர்களையும் விட அதிக தூரத்திற்கு சென்றும் தாக்குதல் வல்லமையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையாக இது கருதப்படுகிறது. அதாவது ஏற்கனவே தாங்கள் 12,000 கிலோமீட்டர்களை தாண்டி செல்லக்கூடிய ஏவுகணைகளை கொண்டிருக்கிறோம் என்ற அறிவிப்பு வெளிவந்ததனை தொடர்ந்து இது கருதப்படுகிறது, இது வெளிவந்திருக்கிறது என்று. அதாவது அது பற்றி பார்க்கின்ற போது இதனுடைய ஒலியினுடைய வேகத்தை விட 16 மடங்கு அதிகரித்து செல்லக்கூடிய ஒரு தன்மை கொண்டது என்றுதான் கருதப்படுகிறது. அது அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே கொரம்ஷஹர் 5 தொடர்பான தகவல்கள் உத்தியோகபூர்வமாக வெளிவரவில்லை என்றாலும் அது தொடர்பான தகவல்கள் இப்போது கசிந்திருக்கின்றன. கொரம்ஷஹர் 5 தரவுகளை பற்றி பார்க்கின்ற போது போர் முனைகளுக்கு 2 டன்கள் எடை கொண்ட வெடிப்பொருட்களை காவி எடுத்துச் செல்லக்கூடிய தன்மை வல்லமை கொண்டதாக கருதப்படுகிறது. வெடிப்பொருட்களை காவி செல்லக்கூடிய தன்மைகளை பார்க்கின்ற போது 2 டன்கள் இலகுவான எடைகள் அல்ல, அது மிக கடினமான எடைகளை, அதாவது 2 டன்களிலும் அதிக வெடிப்பொருட்களை சுமந்து செல்லக்கூடியது என்று கருதப்படுகிறது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டதை போல இந்த கொரம்ஷஹர் 5 என்கின்ற இந்த 5ஆம் தலைமுறையினுடைய ஏவுகணையினுடைய பரீட்சார்த்த நிகழ்வுகள் என்று கூறி சில சமூக ஊடகங்கள் சில காணொலிகளை வெளியிட்டிருந்தன. ஆனால் உண்மையிலே அது 5ஆம் தலைமுறையினுடைய பரீட்சார்த்த காணொலிகள் கிடையாது. அது 2023ஆம் ஆண்டிலே மேற்கொள்ளப்பட்ட 4ஆம் தலைமுறையினுடைய பரீட்சார்த்த காணொலிகள் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அதனை சிலர் தவறாக பிரசுரித்திருந்தார்கள். என்ற போதிலும் கூட ஈரான் தொடர்ந்து கூறி வருகிறது, தங்களுடைய ஏவுகணைகள் அனைத்தும் தங்களுடைய பாதுகாப்பு வட்டாரமான 2000 கிலோமீட்டர் எல்லைக்குட்படுத்தப்பட்டுதான் இருக்கிறது. அதனை விட அதிகரித்த தூரங்களை கொண்ட தாக்குதல் ஏவுகணைகளை நாங்கள் தயாரித்து வைத்தில்லை என்று கூறுகிறது. என்றாலும் கூட அது ஒரு சில கருத்துக்கள் தான். ஆனால் ஈரானினுடைய தலைவர்கள் கூட தாங்கள் ICBM-இனுடைய புதிய தலைமுறையினுடைய விரிவாக்கல் தொடர்பில் எவ்வித தகவல்களையும் உத்தியோகபூர்வமாக இதுவரை வெளியிடவில்லை. அதே போல சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன அவர்கள் அதனை மறுத்திருக்கிறார்கள் என்று. ஆனால் அதாவது சில போது அது பிராந்தியத்திலே மற்றுமொரு சீர்குலைவு தன்மை ஏற்படுத்தக்கூடும் என்ற கருத்தியல் இருப்பதன் காரணமாக அது தொடர்பில் அவர்கள் தகவல்களை வெளியிடவில்லையோ என்று என்ன தோன்றுகின்ற அளவுக்கு அது தொடர்பிலே மறுப்பு தெரிவித்திருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இங்கு ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். அதாவது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் சில போது ஈரானை இந்த விடயத்திற்கு தூண்டி இருக்கலாமோ பின்னணியிலே என்றும் என்ன தோன்றுகிறது. எதேவாறாக இருந்த போதிலும் இந்த ஏவுகணை தொடர்பான தகவல்களை நாங்கள் பார்க்கவும் வேண்டும். குறிப்பாக நீண்ட தூரம் சென்று தாக்குதல் வல்லமை கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய படைப்பிரிவினுடைய வல்லமையை ஈரான் அதிகரிக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. என்ற போதிலும் குறிப்பாக இதுவரை ஈரானிடம் இருக்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளிலே கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய இந்த ஏவுகணைகள், அதாவது குறிப்பாக வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளாக 5500 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியவைகள் என்று கருதப்பட்டது. சில அறிவிப்புகளிலே அது 16,000 முதல் 18,000 வரை செல்லக்கூடிய தன்மை கொண்டது என்றும் கருதப்படுகிறது. இந்த ஏவுகணைகள் குறிப்பாக 20 முதல் 30 மீட்டர் அளவு நீளம் கொண்டதாகவும் 2 முதல் 3 மீட்டர் அளவு அகலம் கொண்டதாகவும் கருதப்படுகிறது, அல்லது சுற்றளவு. அதாவது இதனுடைய விரிவாக்கப்பட்ட தகவல்களை பார்க்கின்ற போது இதனுடைய சில, அதாவது உங்களுக்கு தெரியும் மினி அளவு என்று சொல்வார்கள். அதாவது மிக முக்கியமாக இதனுடைய உருவத்திலேயே இதை விட அளவில் குறைந்தது என்றும் சொல்வார்கள். அதனுடைய அதாவது முழு நீளத்தினுடைய அரைப்பகுதியிலும் சில ஏவுகணைகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. என்ன போதிலும் கூட இதனை இலகுவாகவே நீர், அதாவது நீருக்கு அடியிலிருந்து, நீர்மூழ்கிகளிலிருந்து, அதே போல நடமாடும் ஏவுதளங்களிலிருந்து, அதே போல பிரத்யேகமாக இதற்கென நிர்வகிக்கப்பட்ட ஏவுதளங்களிலிருந்தும் இதனை ஏவலாம் என்றும் கருதப்படுகிறது. அதே போல இதனுடைய மிக முக்கியமாக உலகத்தினுடைய எந்த பகுதிக்கும் ராக்கெட்டுகள் வாயிலாகவும் கொண்டு செல்லலாம் என்றும் கருதப்படுகிறது. குறிப்பாக ஒளியினுடைய வேகத்தை விட 20 மடங்கில் செல்லக்கூடிய தன்மை வரை அதிகரித்து செல்லக்கூடிய விடயங்களையும் இங்கே கொள்ளலாம் என்றும் கருதப்படுகிறது. என்ற போதிலும் கூட ஈரானினுடைய மிக முக்கியமாகவே கருதப்படுகிறது. அதாவது 15,000 முதல் 24,000 மணித்தியாலத்திற்கு கிலோமீட்டர் அளவு வேகத்தோடு செல்கின்ற போது அதனுடைய அந்த அளவு வேகத்துக்கு கூட ஈடு கொடுக்கும் அளவு இதனுடைய அதாவது உலோகங்களால் வடிவமைக்கப்பட்ட வெளிப்புற பாதுகாப்பு கருதப்படுகிறது. அவ்வளவு வடிவமைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இதனை GPS வழிகாட்டல் மூலமாக குறித்த இலக்கை நிர்ணயம் செய்ததன் பிறகு துல்லியமாக தாக்கும் வல்லமை இது கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இதனை குறிப்பாகவே சொல்ல போனோம் என்றால் ஒரு விமானத்தினுடைய நேரத்தினை விட 30 முதல் 40 நிமிடங்களுக்குள் ஒரு இலக்கை விமானம் கடக்கிறது என்றால் அதனை விட குறைந்து செல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட நிமிடங்களுக்குள் செல்லக்கூடிய தன்மையும் அது கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது எப்படியோ அணுகுண்டுகளையும் அல்லது அணு ஆயுதங்களையும் தாங்கிச் செல்லக்கூடிய வல்லமையும் இது கொண்டிருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இதே போல மிக முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான், இதிலே ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள்ஸ், அதாவது காவி செல்லக்கூடிய விடயங்களும் இதிலே கொண்டிருக்கப்பட்டிருக்கின்றன என்றும் கருதப்படுகிறது. அதிலே இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம்தான், தற்போது உலகத்திலே இருக்கக்கூடிய பாதுகாப்பு, அதாவது வான் பாதுகாப்பு முறைமைகள் மூலமாக இதனை கண்டறிந்து தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமைகள் இதுவரை இல்லை என்றும் அல்லது அது மிகவும் கடினமாக இருக்கும் என்றும் கருதப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம் கொரம்ஷஹர் ஐந்தாம் தலைமுறையினுடைய தூர அளவு அது 12,000 கிலோமீட்டர் என்று ஒரு அறிவிப்பிலே கூறப்பட்டிருக்கிறது, 5500 கிலோமீட்டர் என்று ஒரு அறிவிப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. இது இரண்டில் எதுவாக இருந்தாலும் அது மிகவுமே துல்லியமாக்கப்பட்ட ஒரு தூர அளவு என்பதனை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இதனுடைய விடயங்களை நாங்கள் தெளிவாக பார்க்கின்ற போது எங்களால் ஒரு விடயத்தினை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதுதான், அதாவது இதற்கு முன்பு பாவித்த அனைத்து ஏவுகணைகளையும் விட இது மிகவுமே மேம்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக கருதப்படுகிறது. ஐக்கிய அமெரிக்காவின் தளங்களை நேரடியாக ஈரானிலிருந்தே தாக்குவதற்கான வல்லமை இதன் மூலம் ஈரான் பெறக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இவர்களினுடைய இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில குண்டுகள், அதாவது நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம் B-2 பாம்பர், இவற்றின் மூலம் காவி எடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஏவு பொருட்களையும் கொண்டு செல்லக்கூடிய வல்லமைகள் இது கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்பு சோலஷ் 1, சௌரோஷ் 2 ஆகிய அந்த காவும் ராக்கெட்டுகள் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு அதனை கண்டம் விட்டு கண்டம் பாயும் அளவுக்கு தரமுயர்த்தி இருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இதன் மூலமாக சிமோக் வகை ராக்கெட்டுகளை விட 10 முதல் 20 மடங்கு இதனுடைய தன்மை அதிகம் வாய்ந்தது என்று, சக்தி வாய்ந்தது என்று, அது வல்லமை வாய்ந்தது என்றும் தெரிவிக்கிறார்கள் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சிமோக் ரக ராக்கெட்டுகளை விட குறித்த ராக்கெட்டுகள், அதாவது இந்த ஏவுகணைகளுக்கு புறம்பாக அவைகளை இன்னும் சில உதிரியாக சேர்த்து கொண்டு செல்லக்கூடிய காவும் ஏவுகணைகளை கொண்டு செல்லக்கூடிய ராக்கெட்டுகள் 10 முதல் 20 மடங்கு சக்தி வாய்ந்தது, வல்லமை வாய்ந்தது அல்லது அதனுடைய தாங்கும் திறன் கொண்டது என்றும் அவர்கள் கருதுகிறார்கள். ஏனென்றால் சிமோக் ரக ராக்கெட்டுகளை மிக துல்லியமான ராக்கெட்டுகள் என்று கருதினார்கள். ஆனால் அதனை விட இது இப்போது வல்லமை கொண்டது அல்லது சக்தி கொண்டது அல்லது தாங்கும் தன்மை திறன் கொண்டது, திறனுடையது என்று கருதுகிறார்கள். ஆகவே அது பற்றியும் நாங்கள் பார்க்க வேண்டும். மிக மெதுவாகவும் அல்லது மிக அதிகமாகவும் எதற்கேற்றாற் போன்றும் செயற்படு திறன் கொண்டது. ஆகவே எரிபொருளினுடைய அல்லது மிக முக்கியமாக எரிபொருள் தகனம் என்பது மிக இலகுவாக அல்லது மெதுவாக இடம்பெறக்கூடிய ஒரு விடயமாகவும் இதன் மூலம் கருதப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த உங்களுக்கு கொரம்ஷஹர் 5 என்பது எத்தனை ஒளியை விட எத்தனை மடங்கு அதிகமாக செல்லக்கூடியது என்று. ஆனால் இதனை 16 மடங்கு அதிகரிப்பு கொண்டதாகவும் மாற்றக்கூடிய தன்மையும் இருக்கிறது என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது இப்படி இருக்கக்கூடிய நிலையில் தான் இந்த தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. ஆகவே இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு ஈரானிடமிருந்து இதுவரை வெளியேறவில்லை. அல்லது இது தொடர்பிலே சர்வதேச ஊடகங்கள் சில கசிந்துள்ள செய்திகளை வைத்து தான் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றனவே தவிர இது தொடர்பான உத்தியோகபூர்வ தகவல்களை ஈரானோ அல்லது இது வெளியிடப்பட்டதனால் தாங்கள் என்ன விடயங்கள் எதிர்கொள்கிறோம் என்ற அமெரிக்காவோ இஸ்ரேலோ இதுவரை குறிப்பிடவில்லை என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். தகவல்கள் கசிந்தன, அதனை சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. அவ்வளவுதான். தொடர்ந்து மணிந்திருங்கள் அன்பான நேயர்களே.